மொத்த திமுகவையும் காலி செய்த பெண்கள் இனி தலை தூக்காது, வைரலாகும் வீடியோ. இந்த வீடியோவில் ரெண்டு வீடியோ தரப்போகிறோம். அந்த ரெண்டு வீடியோ பற்றி தான் நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. அதற்கு முன்பாக உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள். இது வரைக்கும் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு எனக்கு ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கிறேன். முதல்ல பெண்கள் திமுகவுக்கு பாடம் புகட்டினாங்க இல்லையா, அந்த விஷயத்தை ரெண்டாவதாக பார்க்கலாம். ஏன்னா அந்த விஷயத்தில் ஏகப்பட்ட விஷயங்கள் சுவாரஸ்யமாக இருக்கிறது. திமுகவுடைய தப்பு கணக்கை தூள் தூள் ஆக்கியிருக்காங்க தமிழ்நாட்டு பெண்கள். ஒரு பாமர பெண்ணு திமுக காரனை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. பெண்கள் இவ்வளோ விவரமாக இருப்பாங்க அப்படின்னு திமுக நினச்சிருக்கவே நினச்சிருக்காது. சூப்பரான சம்பவத்தை செய்து திமுகவை ஒட்டுமொத்தமாக காலி பண்ணியிருக்காங்க. அது ரெண்டாவதாக பார்க்கலாம். ஆனால் அதற்கு முன்பாக ஒரு பஞ்சாயத்து இருக்குது. அந்த பஞ்சாயத்து சமூக வலைத்தளத்தில் செமையா விவாதமாக போயிட்டு இருக்குது. அதை பற்றி நம்ம பார்த்துருவோம். அதுக்கு முன்பாக நம்ம முதலமைச்சர் அவர்கள் நேற்று கலைஞர் கைவினை திட்டத்தை தொடங்கி வைத்தார். அந்த திட்டத்தில் நம்ம முதலமைச்சர் ஐயா பேசின சிறு காணொலியை தரேன், பார்த்துட்டு வாங்க. அதிலிருந்து நாம தொடங்குவோம்.
அந்த அடிப்படையில் தொடக்கத்தில் நான் சொன்ன மாதிரி அப்பா தொழில மகனுக்கு கற்றுத்தர குலக்கல்வி முறையை ராஜாஜி ஆட்சி காலத்தில் உருவாக்குனாங்க. அப்போ இதுக்கு எதிராக தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் போராடினாங்க. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தான் அந்த முறையை திரும்ப பெற்றார். இத்தனை ஆண்டுகளாகியும் சிலர் மனசுல இருந்து அந்த பழமைவாதம் என்ன இன்னும் போகல என்பது அடையாளம் தான் விஸ்வகர்மா திட்டம்.
நம்ம முதலமைச்சர் என்ன சொல்றாரு? குலக்கல்வி திட்டம், குலத்தொழில் திட்டம் ராஜாஜி கொண்டு வந்தாரு. அது அண்ணாவும் பெரியாரும் போராடினாங்க. கடைசியில் காமராஜர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை நீக்கினாரு அப்படிங்கிறாங்க. குலத்தொழில் திட்டம்னா என்ன? தந்தை செய்கின்ற செயலே வந்து பார்த்தீங்கன்னா மகனும் செய்வது. சுருக்கமாக சொல்ல போனோம்னா அப்பா செய்கிற வேலையை மகன் அப்படியே செய்வது, இது குலத்தொழில் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா செய்கிற தொழிலை மகன் செய்யக்கூடாது என்ற ஒரு இலக்கணம் இருக்குது பாருங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா கெட்டுப்போன புத்தி தான். ஏன்னா எத்தொழில் செய்வினரும் மேன்மை அடைவார் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் போய் கேட்டோம்னு வச்சிங்களேன், நீ செருப்பு தொழில் செய்ய, நான் போய் பயிர் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு எந்த பாகுபாடும் இல்லை. நான் செருப்பும் தைப்பேன், பயிரும் வைப்பேன். விவசாயம் இருப்பதனால எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழில் உன்னதமானது, அது தெய்வம் போன்றது. அதனால் எத்தொழில் செய்யினும் மேன்மை அடைவார் என்று நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்பா செஞ்ச தொழிலே வந்து பார்த்தீங்கன்னா மகன் செய்யணுமா, குலத்தொழில் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாவும் பெரியாரும் போராடினாங்களாம். கடைசியில் காமராஜர் அவர்கள் வந்து ஒழிச்சாராம். சரி, அப்பா ஆட்சி ஆண்டா மகனும் ஆட்சி ஆளணுமா?
அது குலத்தொழில் வராதா? அந்த கட்சியில் தகுதியானவர்கள் யாருமே இல்லையா? மக்கள் பிரச்சனைக்காக களத்தில் நின்று ஸ்டெப் பையா ஸ்டெப்பு அப்படியே வளர்ந்து மேலே வந்தவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? கீழ்மட்டத்திலிருந்து வளர்ந்து வருகின்ற போது ஒவ்வொரு மக்களுடைய தேவைகளை அந்த தலைவன் புரிஞ்சிருப்பானா இல்லையா? நேரடியாக ஒரு தலைவனுடைய மகனாக அரசியல் களத்துக்கு வருகின்ற போதும், முதலமைச்சருடைய மகனாக நேரடியாக வந்து துணை முதலமைச்சர் ஆவதும் தமிழ்நாட்டு மக்களுடைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அவரால் புரிந்து கொள்ள முடியுமா? தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு அவரால் தெரிந்து கொள்ள முடியுமா? அப்பாவுக்கு இருந்த அனுபவம் மகனுக்கு இருக்குமா? அப்பா ஆள்கின்றவராக இருந்தால் மகனும் ஆள்கின்றவராக வந்தாருன்னா அது குலத்தொழில் இல்லையா? அரசியலுக்கும் குலத்தொழிலுக்கும் சம்பந்தம் இல்லையா? செய்கின்ற தொழிலில் மட்டும்தான் குலத்தொழில் பார்ப்பீங்க. ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் குலத்தொழிலாம் கிடையாது. யாருக்கு உபதோஷம்? ஊருக்கா? உங்களுக்கெல்லாம் இல்லையா? நம்ம பொது வெளியில் பேசுகின்ற போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசணுமா இல்லையா? யோ, இதெல்லாம் நான் கேட்குறதா நீங்கள் நினச்சிக்காதீங்க. சமூக வலைத்தளத்தை போய் கேளுங்க. திமுகவே ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் தான். இதில் இப்போ எம்டியா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் ஐயா இருக்கிறாரு. அடுத்தது நிர்வாக இயக்குனராக இப்போது நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் இருக்கார். கடைசியில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஓனராக மாறிடுவார். அதனால் திமுக எழுதப்படாத விதி என்னன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாவுக்கு பிறகு கலைஞர், கலைஞருக்கு பிறகு ஸ்டாலின் ஐயா, ஸ்டாலின் ஐயாவுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறகு இன்பநிதி. இப்படி தான் தந்தை ஆள்கின்றார். ஏதோ ஒரு தருணத்தில் நம்ம ஆள்வோம் அப்படின்ற எண்ணமானது கலைஞர் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது. நாம் கீழ்மட்டத்திலிருந்து மக்களுக்காக போராடி மக்களுடைய பிரச்சனையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மக்களுடைய வழிகள்லாம் உணர்ந்து மேலே வர வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் இவங்களுக்கு இல்லவே இல்லை. தந்தை ஆள்கின்றார், ஏதோ ஒரு தருணத்தில் அந்த பதவியை நமக்கு கொடுக்க போகிறாங்க. கட்சிக்காரன் தலைவிதியேன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை தலைவராக ஏற்றுக்கொள்ள போகிறான். நம்மக்கிட்ட டிவிகள் இருக்கிறது, நம்மளை ஆஹா ஓஹோன்னு புகழ போகிறாங்க. அப்படி புகழ்கின்ற போது விளம்பரத்தில் மூழ்கி கிடக்கக்கூடிய இந்த மக்களுக்கு நம்மளை பற்றி பெருமையாக விளம்பரம் செய்கின்ற போது ஏற்றுக்கொள்ள போகிறாங்க. அவங்களும் ஓட்டு போட்டு போக போகிறாங்க. நம்மளும் பொது வழியில் வந்து ஏங்க அப்பாவுக்கு பிறகு மகன் வரணுமா, அது என்ன குலத்தொழிலா அப்படின்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் வாய் அடைக்கிற மாதிரி நாங்கள் மக்களான தானே போகிறோம், மக்கள் தானே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க, எங்கள் கட்சியில் இருக்கிறவங்களா வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டு எங்களை பிரதிநிதி ஆக்குறாங்க. நாங்கள் நேரடி அரசியலுக்கு வருகின்றோம், மக்கள் அங்கீகாரம் தருகின்றார்கள், வாக்களிக்கின்றார்கள், நாங்கள் வெற்றி பெறுகின்றோம். அதனால் மக்கள் ஏற்றுக்கொண்ட பிறகு நீ ஏன் கேள்வி கேட்குற அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பல முறை சொல்லிட்டேன், பல பேர் பொருள் வாங்குவதே வந்து விளம்பரத்தை பார்த்து தான். அந்த மாதிரி தகுதியே இல்லாதவங்களெல்லாம் விளம்பரப்படுத்தினா போதும், மக்கள் வாக்களிச்சுட்டு போக போகிறாங்க. அது மட்டும் கிடையாது, அடுத்தது ஒரு வீடியோ தரேன் பாருங்க. ஒட்டுமொத்த திமுகவையும் காலி பண்ணியிருக்கிறாங்க மகளிர் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த வீடியோ இப்போ பாருங்க.
என்ன சொல்லுது? 1000 ரூபா, 1000 ரூபா பிச்சை காசு.
சார், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய்க்கு ஒரு சின்ன மூக்குத்தி கூட எடுத்து போட முடியும்.
இன்னைக்கு விற்கிற நகை விலை என்ன விலை விற்கிது? இன்னைக்கு ரேட்டு என்ன ரேட்டு நகை விலை?
உக்கார பாரு, ஆத்தாவுக்கு என்ன ஆசைன்னா 10 பவுன்ல 1000 ரூபாய்க்கு நகை கொடுத்தா தான் 1000 ரூபாய் மதிப்பேன்.
ஏன் படிக்கிறவங்க எப்படி நகை எடுத்து போடுவாங்க?
நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
பொண்ணு குழந்தை வச்சிருக்கவங்க
உங்க பேர் என்ன? இரு. மாலதி. மாலதி அம்மாவுக்கு 1000 ரூபாய் வருதா? ஒரு நிமிஷம், வருதா? மாசத்துக்கு 1000 ரூபாய். வருஷத்துக்கு எவ்வளவு? வருஷத்துக்கு எவ்வளவு? வருஷத்துக்கு எவ்வளவு? 12,000. நீங்க என்ன வேலைக்கு போறீங்க?
நான் எல்லா வேலையும் செய்வேன்.
என்ன வேலைக்கு போறீங்க? மாசம் எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க?
ஒரு நாள் 300 ரூபாய்.
ஒரு நாளைக்கு 300 ரூபாய் அவங்க சம்பாதிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 300 ரூபாய். 30 நாளைக்கு எவ்வளவு? 9,000 ரூபாய். 9,000 ரூபாய் நீங்க சம்பாதிக்கிறீங்க இல்லையா? ஆமா தானே? ஏன்னா 1000 ரூபாயில வந்து ஸ்லாப் இருக்கு, இவ்வளவுதான் வருமானம் இருக்கணும்னு. நீங்க தான் சொல்றீங்க 9,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன், நாளைக்கு நிப்பாட்டினா என்னைய கேட்க கூடாது. இப்ப அவங்க சொல்றாங்க நான் 9,000 ரூபாய், இவங்களே 9,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்னா அப்ப அவங்க வீட்டுக்காரர் எவ்வளவு சம்பாதிப்பாரு?
எங்க வீட்டுக்காரர் சரியா குடிக்கிறான்.
சரி, வேற.
ஏன்னா இந்த பெண்மணிக்கு இருக்கக்கூடிய புரிதல் ஒவ்வொரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிக்கும் வரணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம். திமுகவுடைய நட்சத்திர பேச்சாளரை கேள்வி மேலே கேள்வி கேட்டு தொலைத்து எடுக்கிறாங்க. மேடையில் இருக்கிறவங்க யாருமே வாய் திறக்கலை. இரண்டாவது, சுற்றி நின்று எல்லாரும் வேடிக்கை பார்க்குறாங்க, அவங்களும் வாய் திறக்கலை. ரெண்டாவது, பொதுக்கூட்டத்தில் ஏகப்பட்ட பெண்கள் கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான எதிர்ப்பும் இந்த பெண்மணிக்கு எதிராக கிளந்து எழவில்லை. ஏமா பேசுகிறாங்கல்ல, அதை கேள, அதுக்கப்புறம் எதற்காக குறுக்கிட்டு குறுக்கிட்டு பேசிட்டுக்கிற, கம்முன்னு உக்காரு அப்படின்னு எந்த பெண்களும் போய் இந்த பெண்மணியை வாய் மூட சொல்லலை, மிரட்டலை, உருட்டலை. ஆனால் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக திமுக தந்த வாக்குறுதி அத்தனையும் மறந்துவிட்டு இந்த நட்சத்திர பேச்சாளர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண்மணியை மிரட்டி கொண்டு இருக்கின்றார். என்ன மிரட்டுறா தெரியுமா? நீ ஒரு நாளைக்கு 300 ரூபாய் சம்பாதிக்கிற, மாதம் 9,000 ரூபாய் சம்பாதிக்கிற, ஆனால் மகளிர் பணம் வாங்க வேண்டும் என்றால் அதுக்குன்னு ஒரு தகுதி இருக்குது. அந்த தகுதியை தாண்டி நீங்கள் சம்பாதிப்பதனால உங்களுக்கு அடுத்தது வருமா என்பதே எனக்கு தெரியாது. ஏன்னா நீங்கள் 9,000 ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, உங்கள் கணவர் எவ்வளோ சம்பாதிச்சிருப்பாரு? அப்போது இவ்வளவு சம்பாதிச்சாதான் 1000 ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கமானது ஒரு இலக்கு வச்சிருக்குது. அந்த தகுதியை தாண்டி நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, அடுத்தது உங்களுக்கு பணம் வராது, நீ தாமா வாய் விட்டுட்ட அப்படின்னு சொன்ன பிறகு அந்த அம்மா வாய் முடிக்குது. ஏன் தெரியுமா? அடா வர்ற 1000 ரூபாய் நிறுத்திவிட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிவிட்டு கடைசியில் நீ கொடுக்குற 1000 ரூபாய் குடிக்கிறதுக்கு தான் செலவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அம்மா சொல்ல வந்த விஷயமே வேற. என்னங்க 1000 ரூபாய் கொடுக்குறீங்க, இன்றைக்கி பவுனு என்ன விலை விற்கிது அப்படிங்கிறாங்க. இதன் மூலமாக அவங்க சொல்ல வர்றது என்ன தெரியுமா? ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் எங்களுக்கு தங்கத்துக்கு தாலி கொடுத்தாங்க, இன்றைக்கி தங்கம் என்ன ரேட்டு விற்கிது?
அப்போது ஒரு பவுன் தங்கத்தை கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, டிகிரி வரைக்கும் படித்தா 25,000 ரூபாய் பணமும் சேர்த்து தந்தாங்க. ஆனால் நீங்கள் தாலிக்கான தங்கத்தை நிறுத்திட்டு 1000 1000 ரூபாய் கொடுக்க ஆரம்பிச்சு போட்டீங்க நீங்கள். இப்போ என்னடான்னு கேட்டிங்கன்னா, மகளிருக்கு 1000 ரூபாய் தரீங்க. ஸோ தாலிக்கு தங்கம் தருகின்ற திட்டத்தை நிறுத்திட்டு தான் இந்த பணத்தை கொடுத்துட்ருக்கீங்க. அந்த ஆட்சியில் தாலிக்கு தங்கம் தந்தாங்களே, அந்த திட்டத்தையும் தொடர்ந்துருக்கணும். அதே மாதிரி புதுமை பெண் திட்டமும் தொடர்ந்துருக்கணும். மகளிருக்கு உரிமை தொகை திட்டமும் நடைமுறையில் இருந்திருக்கணும். அப்படி இருந்தால் தான் உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை பிரதிநிதித்துவம் படுத்துவது. புதுமை பெண் திட்டம் என்பது தாலிக்கு தங்கம் திட்டத்தை நிறுத்திட்டு தான். இப்போ 1000 ரூபாய் கொடுப்பது, நீ கொடுக்கறத என் வீட்டுக்காரன் குடிச்சே தீர்த்துறாயா. அது மட்டும் இல்லை, நம்ம ஆள் கேள்விக்கு வேலை கேள்வி கேட்கின்ற போது அந்த அம்மா சொல்கிறாங்க, நீ கொடுக்குற 1000 ரூபாய் அரிசி வாங்க முடியுமா ஒரு மூட்டை அப்படின்ற கேள்வியை கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி ஊடகம் பேசாத ஒரு விஷயத்த இந்த அம்மா தெளிவாக பேசுகிறாங்க. இன்றைக்கி என்ன விலை ஏறி இருக்குது சொல்லு பார்க்கலாம் அப்படின்ற கேள்வியை கேட்குறாங்க. 1000 ரூபாய் என்பது ஒரு நாள் செலவுக்கு ஆகாது அப்படின்றத தெளிவுபடுத்துகின்றார்கள். அதுலேயும் மேடை மேலே இருந்துக்கிட்டு பேசுகிறாரு அந்த மனுஷன். ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிப்பார் யாராவது சொல்ல முடியுமா? ஆனால் அவரும் 1000 ரூபாய் வாங்குறாரு அவங்க குடும்பத்தில். ஆனால் சாதாரண கூலி வேலை செய்யக்கூடிய அந்த பெண்மணி மாதம் 9,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்களாம். அது பெரிய அமௌண்ட்டான். அதை விட அவங்க வீட்டுக்காரர் எவ்வளோ சம்பாதிப்பார், அது அதை விட பெரிய அமௌண்ட்டான். என்ன ஒரு நிலைமை! திமுக பற்றி இந்த பெண்களுக்கு நன்றாக தெரிஞ்சிருக்குது. இனி 1000 ரூபாய் கொடுக்குறோம் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னால் சத்தியமாக ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா 1000 ரூபாயை கொடுத்துட்டு ஏறி இருக்கின்ற விலையை பார்க்கின்ற பொழுது அங்கே ஏற்றி தான் இங்கே கொடுக்குறாங்க அப்படின்றத நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த அம்மா கேட்கின்ற கேள்விதான் ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுடைய நிலையும். அவ்வளோ பேர் உட்கார்ந்திருக்கின்ற பொழுது துணிச்சலாக எழுந்து கேட்டுவிட வேண்டும் என்ற ஆதங்கம் வந்திருக்கு பாருங்க. இது பல நாள் கோபம். அவன் என்ன பண்ணிடுறான் பார்த்துடலாம், 1000 ரூபாய் கொடுப்பதனாலே ஆட்சி நல்லா பண்ணிட்டதாக ஒரு நினப்பா, இந்த 1000 ரூபாய் வச்சு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. அங்கே இருக்கிறவங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவை எதிர்க்கலை. அது மட்டும் இல்லை, ரேஷன் அரிசி கொடுக்குறாங்கல்ல, அது இலவசமாக தானே கொடுக்குறாங்க. அரிசியும் இலவசமாக கொடுத்து பருப்பும் இலவசமாக கொடுத்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயும் கொடுத்தா கேள்வி கேட்டுனே இருப்பியா அப்படிங்கிறாங்க. இல்லை மேலே நின்று பேசிட்டு இருக்காங்களே ஒரு ஆள் திமுக காரன், அவன் ரேஷன் அரிசி வாங்குவானா? அந்த அரிசியை சமைச்சு சாப்பிட முடியுமா? இல்லை ஓசில் கொடுக்குறதா சொல்கிறாங்களே அந்த அரிசி என்ன திமுக தருதா இல்லை மோடி தராரா? இந்த ரேஷன் அரிசியில் ஸ்டிக்கர் ஓட்டுறது திமுக அரசாங்கம் என்ற விஷயமானது இந்த பெண்களுக்கு தெரியல. அது தெரிஞ்சால் இன்னும் கொதித்து எழுந்துருவாங்க.
மகளிருக்கு உரிமை தொகையும் புதுமை பெண் திட்டத்தில் பெண்களுக்கு 1000 ரூபாயும் இலவச பேருந்தும் விட்டுருக்கோம், திமுகவை அசைத்து கூட பார்க்க முடியாது என்று சொல்லிட்டு உங்கள் பரிவாரங்கள்லாம் கூட்டுனுவாங்க, ஒரு கை பாத்துரும் என்று சொல்லிட்டு திருவள்ளூரில் நம்ம முதலமைச்சர்கள் சவால் விட்டார். ஆனால் அந்த சவாலுக்கு சாவுமணி அடிக்கிற மாதிரி துணிச்சலாக அவ்வளோ பேர் உட்காந்துருக்கின்ற பொழுது இந்த பெண்மணி எழுந்து கேட்குறாங்க, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தான் பதம், அந்த மாதிரி தான் இந்த அம்மா எழுந்து கேள்வி கேட்டிருக்கிறாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சியில் எதிர்பார்த்த விஷயங்கள் ஏகப்பட்டவை, ஆனால் எதுவுமே நடைபெறவே இல்லை. அதனால தான் துணிச்சலாக கேள்வி கேட்குறாங்க, நீ கொடுக்குற 1000 ரூபாய் என்னத்துக்கு பத்தும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ இந்த 1000 ரூபாய் மேட்ரானது திமுகவுக்கு ஒர்க் அவுட் பண்ணாது. 1000 ரூபாய் மேட்ரு திமுகவுக்கு ஒர்க் அவுட் பண்ணாதுன்னா தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றலை முழுமையாக. அப்புறம் தேர்தல் வாக்குறுதியை சொல்லி அவங்க வாக்கை பெற்று விடுவாங்களா? இல்லை இந்த 1000 ரூபா பத்தலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதிமுகவும் பாஜகவும் மாதம் மாதம் 3000 ரூபாய் தரப்போகிறோம் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அதுதான் பெருசாக தெரிய போகுது. அதனால் எங்களுக்கு 1000 ரூபாய் பத்தலை என்று கேட்கின்ற மக்களுடைய தேவையை அதிமுக பாஜக பூர்த்தி செய்ய போகுது. இப்போது திமுக வாக்குறுதி கொடுக்குது, நாங்களும் 3000 ரூபாய் தரோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஏன் 5 வருஷமாக ஆட்சியில் இருந்தியே ஏன் தரல அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? மொத்தத்தில் பெண்கள் வாக்கானது 1000 ரூபாய் மூலமாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த திமுகவுடைய கனவுல மண்ணை வாரி போட்டு ஒட்டுமொத்த சோழியும் பெண்கள் முடிச்சிருக்கிறாங்க. ஸோ பெண்களுடைய குரலாக இந்த அம்மா திமுகவினரை பார்த்து கேள்வி கேட்டதுக்கு நாம் முதல்ல உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லணும், ஒரு சல்யூட் அடிக்கணும். ஏன்னா திமுக காரனை யார் எதிர்த்து பேசினாலும் அவங்கள மிரட்டுவாங்க. அப்படி தான் கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. இது வளரக்கூடாது, பாமர பெண்ணாக இருக்கிறாங்க, அறிவு பெற்று விட்டுருக்காங்க, சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்டால் வர்ற காசை நிறுத்திடுவான் அப்படின்ற பயம் உறுத்தி அந்த வாயை மூடி இருக்கிறாங்க. இப்போ என்ன நினைப்பாங்க பெண்களை பொறுத்த வரைக்கும்? அப்போ திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது. ஆனால் நீங்கள் வாக்கு கேட்கின்ற வருகின்ற போது அம்மா தாயே என்று சொல்லிட்டு காலில் விழுந்து வாக்கு கேட்பீங்க. யார் பெண்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, வீட்டில் உழைக்கிறவங்களை பார்த்து நீ சும்மா தானே இருக்கிற வீட்டில், சும்மா தானே இருக்கிற வீட்டில் அப்படின்னு ஆண்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க குடும்பத்துக்காக உழைக்கிறாங்க என்ற விஷயமானது ஆண்களுக்கு தெரியல. ஆண்களை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு உரிய மதிப்பு தரல. அதனால் பெண்களுக்குரிய மரியாதையை நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களுக்கும் நாங்கள் குடும்ப தலைவி ஒவ்வொருக்கரும் நாங்கள் 1000 ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க திமுக. ஆனால் தகுதியை நிர்ணயிச்சாங்க. அந்த தகுதி இன்றைக்கி தான் தெரியுது. 9000 ரூபாய் ஒரு பெண்மணி சம்பாரிச்சாங்கன்னா 1000 ரூபாய் வராது என்று சொல்லிவிட்டு, அப்போது வாக்குகள் வேண்டுமென்றால் எல்லாருக்கும் 1000 ரூபாய். ஆனால் வெற்றி பெற்ற பிறகு 9000 ரூபாய் சம்பாதிக்கிறியா, உனக்கு 1000 ரூபாய் கிடையாது. இன்றைய காலகட்டத்தில் ஒரு நாளைக்கு 300 ரூபாய் சம்பாதித்தா ஒரு மாதத்தை ஓட்ட முடியுமா? இன்றைக்கி சூழ்நிலை கெட்டு போயிருக்கிற தருணத்தில் யாராவது வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துல இருக்கின்ற குடிநீரையோ இல்லை நிலத்தடி நீரையோ பயன்படுத்த முடியுமா?
இன்றைக்கி குடிநீர் கேன் ஆனது என்ன விலை விற்குது? ஜெயலலிதா இருந்தாங்க, 10 ரூபாய்க்கு வாட்டர் பாட்டில் கொடுத்தாங்க. அன்றைக்கி இதே முதலமைச்சர் தான் சொன்னார், தண்ணியை யாராவது காசுக்கு விற்பாங்களா? கடைசியில் அந்த 10 ரூபா பாட்டிலெல்லாம் நிறுத்திட்டாங்க. ஏன்? ஏன்னா திமுகவில் இருக்கிறவங்க எல்லா தொழிலும் செய்கிறாங்க. ஸோ அதனால் திமுகவில் இருக்கக்கூடிய தொழில் முனைவோர் ஒருபோதும் பாதிப்பு அடைந்து விடக்கூடாது என்பதனால் அவங்க தண்ணி பாட்டிலே நிறுத்திட்டாங்க. ஆட்சி வருவதற்கு முன்பாக எது எல்லாம் அநியாயமாக தெரிஞ்சதோ திமுகவுக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு அதெல்லாம் நியாயமாக தெரிகிறது. 10 ரூபாய்க்கு 1 லிட்டரு வாட்டர் பாட்டில் தந்திருந்தாங்கன்னா இந்த வெயில் காலத்தில் எவ்வளவு நல்லதாக இருக்கும். அதனால் குடிநீரில் இருந்து கொதிக்கிற அரிசி வரைக்கும் எக்கச்சக்கமாக விலை உயர்ந்து போயிருக்கின்ற போது 1000 ரூபாய் என்னத்தை பத்தும்? அது கொடுத்துட்டதே திமுக ஆட்சி சிறப்பான ஆட்சி என்று ஸ்டிக்கர் ஒட்டிகிட்டு இருந்தாங்க. ஆனால் படிக்காத கிராமத்தில் இருக்கின்ற பாமர பெண்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கிறது நம்முடைய உரிமைகள் என்னென்ன பறிக்கப்பட்டிருக்குது, ஏற்கனவே கடந்த ஆட்சியில் என்னென்ன கொடுத்தாங்க, அதெல்லாம் எப்படி நிறுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி விலைவாசி என்னவா இருக்கிறது. ஸோ திமுக இதெல்லாம் கணக்கிட்டு பார்க்காம 1000 ரூபாய் கொடுத்துட்டோம் 1000 ரூபாய் கொடுத்துட்டோம்னு சொல்லிட்டு பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்களே, அந்த 1000 ரூபாய் எதுக்கு பயன்படுது அப்படின்னு கேள்வி கேட்டு திணறடிச்சிருக்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் திமுக சோழியை மொத்தமாக காலி பண்ணியிருக்கிறாங்க. ஏற்கனவே ஆண்களை பொறுத்த வரைக்கும் விவரமாக தான் இருக்கிறாங்க. எப்படி விவரமாக இருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சோஷியல் மீடியாவை அதிகம் பார்க்குறாங்க. அதனால் திமுகவுக்கு மீண்டும் ஓட்டு போடக்கூடாது. ஏன்னா இந்த ஆட்சியில் சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குன்னு தெரியும், போதைப்பொருள் கலாச்சாரம் எப்படி இருக்குன்னு தெரியும், திமுகவினருடைய அடாவடி எப்படி இருக்குன்னு தெரியும், திமுக அமைச்சருடைய ஆபாச வார்த்தைகள் எப்படி இருக்குன்னு தெரியும். அதனால் திமுக ஆட்சிக்கு வந்தால் யாரையும் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் சோஷியல் மீடியாவை அதிகம் பார்க்கலாம் கூட ஆண்கள் அதிகமாக பார்க்குறாங்க. அதனால் ஆண்கள் மேக்சிமம் திமுகவை நம்பி ஓட்டு போட போகிறது கிடையாது. பெண்கள் வாக்கு தான் என்று நினச்சாங்க. ஆனால் அந்த பெண்கள் வாக்கு கூட இன்றைக்கி கேள்விக்குறி ஆகியிருக்கிற மாதிரி தெரியுது. அவ்வளோ விவரமாகத்தான் இந்த பெண்கள்லாம் கேள்வி கேட்குறாங்க. ஸோ ஒட்டுமொத்த திமுகவையும் காலி செய்திருக்கின்றார்கள் பெண்கள். 2026 பெண்கள் எதிர்ப்பு காரணமாக திமுக விழுந்தால் அதுக்கப்புறம் எழுந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஏன் தெரியுமா? திமுகவில் அனைத்து மட்டத்திலும் அதிருப்திகளும் உட்கட்சி பூசலும் அடிதடிகளும் சண்டைகளும் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆட்சி கட்டில் இருக்கின்ற போதே அடக்கி வாசிக்காத உடன்பிறப்புகள் ஆட்சி போன பிறகு மட்டும் ஒற்றுமையாக இருக்க போகிறாங்களா? அதனால தான் சொன்னேன், பெண்கள் விவரமடைந்து விட்டார்கள். திமுக காலை வார போகிறாங்க, விழுந்தவங்க எழுந்திருக்கவே போகிறதில்ல. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுதான் இந்த வீடியோக்கள் எனக்கு உணர்த்துவது போல தெரிகிறது. உங்கள் கருத்து என்னங்க? நன்றி நண்பர்களே.